அண்ணன் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்களின் அருமை புதல்வி santhanapriya அவர்களை அண்ணன் உரையாற்ற வரும்படி அழைக்கிறேன்.
அதான் அங்கேருந்து பாட்டத்தூர்லேருந்து கூப்பிட்டு வந்தாங்க.
இந்த கிராமத்துக்கு இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேனாங்கிறது தெரியாது. என் தந்தையோட கால் பட்டிருக்குமானுங்கிறது எனக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு எல்லா சூழ்நிலையிலையும் ஆதரவற்ற ஒரு சமுதாயமா நம்ம இருக்கோம். தலைமையற்ற சமுதாயம். எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் நான் வருத்தத்தோட சொல்லிக்கிறது தான், இந்த சூழ்நிலையில என் ஒப்பற்ற தலைவனை நான் ரொம்ப வியந்து பார்க்கிறேன். இவ்வளோ ஒரு துரோகங்களுக்கு மத்தியிலையும் நம்ம சமுதாயத்தை நிலைநாட்டி கொண்டு வந்தாரு. கடந்த இன்னைக்கு முருகன் அண்ணனோட இழப்புங்கிறது இன்னைக்கு வந்து நம்ம 2 நாள் அம்மா அக்கா அழும் போது சொல்றாங்க, 2 நாள் நீங்க இருப்பீங்க, 3 நாள் இருப்பீங்க, 4வது நாள் என் குடும்பத்தை நான் தனியா தானே பாத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. 4 நாள் இருக்கிற கூட சமுதாயம் கிடையாது. இன்னைக்கு என் தந்தை இழந்து நான் 12 வருஷம் ஆச்சு. என் தாய் இழந்து 20 வருஷம் கிட்ட ஆயிட்டு. என் பின்னாடி இன்னும் சமுதாயம் இருக்குது. அதை நம்ம பயன்படுத்துற விதம் தான் எப்படிங்கிறது. இன்னைக்கு தலைவர் இல்லாத சமுதாயம் நான் ஏன் சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி எத்தனையோ இழப்பு 2010க்கு அப்புறம் 12க்கு அப்புறம் இருக்கிற இழப்பு தான் நம்ம சமுதாயத்துல அதிகம். இன்னைக்கு மாவீரன் இருந்த போது இப்படி ஒரு இழப்பு இருந்ததாங்கிறது நான் பார்த்தது கிடையாது. என் தந்தை இழப்புக்கு பிறகுதான் நான் இப்படி ஒரு தொடர்ந்து இழப்புகளை நான் இந்த சமுதாயத்துல பாக்குறேன். இதெல்லாம் துரோகத்தோட இதுதான். இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை ஏன் குறி வச்சு இது பண்றாங்கன்னா, நம்ம சமுதாயத்துக்கு அரசியல் அங்கீகாரமும் கிடையாது, ஒரு உண்மையான தலைவரும் கிடையாது, பொருளாதாரமும் கிடையாது, நல்ல படிப்பு இருக்கு, நம்ம எல்லா இடத்துலயும் மேல இருக்கிறோம். ஆனா அதை நம்ம வெளிக்காட்ட முடியல. வெளிக்காட்ட முடியாத சூழ்நிலையில தான் இன்னைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் ஒற்றுமை இல்லாததுதான். இன்னைக்கு 1000 அமைப்பு இருக்கு, 1000 தலைவர்கள் இருக்காரு. ஏன் அந்த தலைமை ஏன் வரணும் சொல்லுங்க? ஒப்பற்ற தலைவன் அதுக்குன்னு என் தந்தை மட்டும்தான் தலைவர்னு சொல்லல. இன்னைக்கு அந்த ஒரு தலைமை சரியான, நீங்க நம்ம சமுதாயம் என்னைக்குமே ஒரு பெரும்பான்மையான சமுதாயம், எல்லா இடத்துலயும் நம்ம பெரும்பான்மையா இருக்கோம். இதே சங்கரங்கோயில்ல இதே சட்டமன்றத்துல நம்ம சகோதரர் தான் ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. அன்னைக்கு இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இந்த இடத்துல நமக்காண்டி குரல் கொடுக்குறாங்களா? நீங்க அதெல்லாம் சிந்திச்சா இன்னைக்கு நம்மளுக்கு இந்த சூழ்நிலை வருமா? எல்லாத்தையும் சிந்திச்சு செயல்படுங்க. யாருனாலும் நமக்கு செய்வாங்கிறது கிடையாது. நமக்குன்னு ஒரு உணர்வு இருக்கணும். நமக்குன்னு உண்மையா இருக்கிறவங்க மட்டும்தான் நமக்காண்டி செய்வாங்க. எல்லாரும் நமக்கு செய்வாங்களான்லாம் கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கான உண்மையா யாரு இருந்தாங்களோ இழந்தாச்சு. இன்னமேலும் இளைஞர்கள் கிட்ட நான் சொல்லிக்கிறது அதுதான். நீங்க அண்ணன் சொன்ன மாதிரிதான் நமக்கு நாமே தான் ஒரு பாதுகாப்பு உருவாக்கிக்கணும். இன்னைக்கு அவங்க வருவாங்க, எனக்காண்டி இவங்க வருவாங்க, அந்த தலைமை வரும், இந்த தலைமை வரும், எந்த தலைமையும் வராது. நம்ம நமக்காண்டி இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும். இன்னைக்கு சமுதாயத்துல ஒற்றுமை இல்லாத ஒரே காரணம், நான் ஏன் ஒற்றுமை நான் திரும்ப சொல்றேன்னா, தலைவரை இழந்துட்டோம், 12 வருஷம் ஆயிட்டு தலைவர் இல்லாத ஒரு சமுதாயமா இன்னும் இருக்கும். எனக்கு இங்க இருக்கிற பாதி முத்துமனன் அங்கிள் நல்லாவே தெரியும். எனக்காண்டி குரல் கொடுத்தவங்க, முத்துமனு அண்ணனுக்காண்டி பல நாள் அந்த இடத்துல இருந்தவங்க, இங்க இருக்கிற எல்லா தலைவர்களும் இருந்தாங்க. இருந்தாலும் அந்த இழப்பு நமக்கு ஈடுகட்ட முடியாத இழப்பு. முத்துமனோ அண்ணனா இருக்கட்டும், ராமர் பாண்டியன் அண்ணனா இருக்கட்டும், தொடர்ந்து இழப்புகளை மட்டும்தான் நம்ம பேசுற இடத்துல இருக்கோம். இன்னைக்கு நம்ம வெற்றி ஒரு இடத்துல நம்ம வெற்றி கண்டுட்டோங்கிறது, இதே நம்ம சமுதாய தலைவர் ஒரு இடத்துல சட்டமன்ற உறுப்பினரா இருந்து நமக்காண்டி குரல் கொடுக்க இருக்காங்கிற பேசுறதுக்கு நம்ம இன்ன வரைக்கும் அந்த இடத்துக்கு போற அந்த இடத்துல நம்ம தள்ளப்படணும் இல்லை. இதே நாடாளுமன்ற தேர்தலா இருக்கும், ஒவ்வொரு தேர்தலுக்கும் நம்ம ஒரு ஒரு பொருள் தேவைப்படுற பொருள் நம்ம வந்து அந்த எலெக்ஷனுக்கு மட்டும் நம்மளை தேடுவாங்க, அதுக்கப்புறம் யூஸ் அண்ட் த்ரோ. நம்ம அவ்வளோ அப்படிதான் நம்மளை நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஆனா அப்படி கிடையாது. எல்லா இடத்துலயும் நம்ம தீர்மானிக்கக்கூடிய இடத்துலதான் நம்ம இருக்கோம். சிறுபான்மை கிடையாது. எல்லா இடத்துலயும் நம்மளால உருவாக்கப்படவும் முடியும். இன்னைக்கு டிசைடிங் அத்தாரிட்டியா நம்ம மட்டும்தான் இருக்க முடியும். அதுக்கெல்லாம் நீங்களா தான் ஒற்றுமையா இருக்கணும். இளைஞர்கள் கிட்ட இன்னைக்கு அந்த பிள்ளைங்க 3 பிள்ளைங்க இருக்கு, 11th படிக்கிறாங்க, 3rd standard, அடுத்து 2nd standard. அவங்க இன்னும் எவ்வளவா இருக்கு அவங்க ஃபியூச்சர்ல. இன்னைக்கு அவங்க அப்பா எது இன்னும் இது மேல் தான் அவங்க இது வரைக்கும் அவங்களுக்கு சமுதாயம்னா என்னன்னு தெரியாம இருந்திருக்கும், சாதினா என்னன்னு தெரியாம இருந்திருக்கும். இதுக்கப்புறம் சிந்திக்க வைக்கிறது வந்து அரசாங்கம் தான். இது வந்து அடுத்து அவங்க சிந்திப்பாங்க, ஏன் நம்ம அப்பாவை நம்ம இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற சிந்திக்கும் போது ஒரு சமுதாயத்து மீது திரும்ப திரும்ப ஒரு வன்முறை தாக்கப்பட்டுட்டு இருக்குன்னு சின்ன பிள்ளையில இருந்து அவங்க மனசுல நஞ்ச விதிக்கிறது வந்து ஒரு மாற்று சமுதாயமா இருக்கட்டும், அரசாங்கமா இருக்கட்டும், இவங்கதான் அவங்கதான் சொல்லி கொடுக்கணும். என் தந்தை வாழ்ந்தது வந்து இதுதான், சுயசாதி பற்று பிறசாதி நட்பு, இதுதான். இததான் நாங்க எங்க சமுதாயம் இப்ப வரைக்கும் கடைப்பிடிக்குங்கிறது நான் நம்பிக்கையா இருக்கேன். ஏன்னா எங்க தலைவர் காட்டி கொடுத்த பாதை இது. ஆனா மற்ற சமுதாயம் எப்படி நம்மளை பாக்குங்கிறது வந்து உங்ககிட்ட இல்ல, ஒற்றுமை இல்ல, இன்மைதான். இன்னைக்கு எல்லா சமுதாயத்திலையும் சொல்லிக்கிறதுக்கு 2 தலைவர்கள் இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு சமுதாயம்னா, இன்னைக்கு வன்னியர் சமுதாயம்னா ராமதாஸ் அங்கிள், இது இப்படி ஒரு பட்டியல் நம்ம எடுத்துக்கலாம். இதே நம்ம சமுதாயத்துல எடுத்து பாருங்க, தெருக்கு 2 அமைப்பு, 3 தலைவர்கள், இதை வச்சு என்ன என்ன நமக்கு கிடைச்சது சொல்லுங்க. இன்னைக்கு என் தலைவர் துரோகமே பண்ணியிருந்தாலும் அவங்க ஒரு மேடையில நான் கை கோக்க தயார்னா என் தலைவன் சொல்லி கொடுத்திருக்காரு. இப்ப என்ன சொல்றேன், சமுதாய மேன்மைக்காக என் தலைவன் பாதையில கண்டிப்பா நீங்களும் இருக்கணும் தான் என்னோட நினைப்பு. இன்னைக்கு நான் இழந்திருக்கேன், இழந்தனால அந்த ஒவ்வொரு வழி இன்னைக்கு அந்த பிள்ளைங்க நம்ம ஆயிரம் பேசலாமே, அந்த பிள்ளைங்களோட வழி எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் அனுபவிச்சிருக்கேன். அதை வந்து நான் 1000 வார்த்தை பேசலாம், நம்ம என்னன்னாலும் பேசிட்டு அந்த அதுக்கு அடுத்த வழி வந்து நான் உணர்ந்திருக்கேன். ஒவ்வொரு நாள் என் வாழ்க்கையில உணர்ந்து நான் திரும்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா என் தலைவனோட எல்லா கோரிக்கையும் நான் செஞ்சு காட்டுவேங்கிற ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும்தான். வேற எனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. இந்த சமுதாயத்துல எனக்குன்னு என் தலைவன் விட்டுட்டு போனது சொத்து என் சமுதாய மக்கள் மட்டும்தான். அந்த மக்களுக்காண்டி என்ன சூழ்நிலையும் நான் குரல் கொடுப்பேன். இன்னைக்கு இந்த அரசுக்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறது கிடையாது. என் சமுதாயத்துக்கு இதெல்லாம் ஒரு பாடம் தான். நீங்க ஒற்றுமையா இருந்தீங்கன்னா இது நமக்கு தேவை கிடையாது. தயவு செய்து உங்களுக்கு எந்த தலைமை சரின்னு படுதோ, எந்த இது உங்களுக்கு நம்ம சமுதாயத்துக்கு மேன்மை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல பயணிங்க, ஒற்றுமையா இருங்க. இளைஞர்கள் தயவு செய்து மதுவுக்கு அடிமையாகாதீங்க, நம்மளை யோசிக்க விடாது.
ஏன் நான் திரும்ப எல்லா இடத்துலயும் நான் சொல்லிக்கிறது தான், நீங்க மது அருந்தாமல் நீங்க எடுக்கும் முடிவிற்கும் மது அருந்தி நீங்கள் எடுக்கும் முடிவிற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்க நீங்க பண்ணிட்டு போறது உங்க ஃபேமிலியை பாதிக்கும், உங்க 2 தலைமுறையை பாதிக்கும், உங்க பிள்ளைங்களை பாதிக்கும். இன்னைக்கு நான் அனுபவிச்சனால சொல்றேன், இன்னைக்கு என் தந்தை ஒருத்தவர் இல்லாதது எனக்கு மட்டும் இழப்பு கிடையாது, என் ஒட்டுமொத்த சமுதாயத்தோட இழப்பு. என் தாயின்னு அப்படிதான் சொல்லுவேன். நான் அவங்க கூட ரொம்ப நான் ஒரு 6 வயசு வரைக்கும் இருந்திருக்கேன். ஆனா அவங்களோட எந்த அளவுக்கு அவங்க சமுதாயத்தை நேசிச்சிருந்திருந்தா என் தந்தையை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்கன்னு நான் இப்பதான் உணர்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க சமுதாயத்துல ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கு, ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. அதெல்லாம் தான் இன்ன வரைக்கும் என்னை வழி நடத்துது, வேற எதுவுமே கிடையாது. என் தந்தை சேர்த்து வச்ச போனது நீங்க தான், உங்களுக்காண்டி மட்டும்தான் இன்ன வரைக்கும் என் கால்கள் நடக்குது, வேற எதுக்காண்டியுமே கிடையாது. என் தந்தை இழந்தாலும் என் தந்தையோ 2 இழப்பு இருக்கும், இப்ப 3வது இழப்பு. நான் ஒரு ஒரு நல்ல இடத்துக்கு போறதை தாண்டி இப்படி ஒரு இழப்பு மாத்தி மாத்தி இழப்பு, ஒவ்வொரு மாசத்துக்கு ஒவ்வொரு இழப்பு, இது எதுக்கு? ஏன் நீங்களாம் ஒற்றுமையா இல்ல, ஒரு அதிகாரம் உங்ககிட்ட இல்ல, அரசியல் இல்ல, மேல பேசுறதுக்கு இன்னைக்கு இதே சாத்தான்குளத்துல நடந்தது. நான் அவங்களை குறை சொல்ல, நம்மளை குறை சொல்ல விரும்பல. அந்த இடத்துல அவங்க ஒற்றுமையை காட்டுனாங்க. இந்த இடத்துல இன்னைக்கு இதே சட்டமன்ற உறுப்பினர் வரலாமே, நம்ம சமுதாயத்துல இல்லாம இருக்காங்களா? எல்லா இடத்துலயும் இருக்காங்க, இல்லாமலாம் கிடையாது. அவங்க இருக்கிற இடம் அப்படி, அவங்களோட வெளிக்காட்ட முடியாத சூழ்நிலை நம்ம தான் உருவாக்கி கொடுத்தோம். அதனால அந்த சூழ்நிலை இதுக்கப்புறம் வரக்கூடாது. நீங்களாம் தான் சிந்திக்கணும். இன்னைக்கு நான் பேசுறது பெரியவங்களுக்கு கிடையாது, வாலிப பசங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் தான். இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன், நீங்கெல்லாம் நல்லா படிச்சு நல்லா கீ போஸ்ட்ல இருக்கணும். நீங்க எல்லா அதிகாரத்துல இருந்தாலும் நம்ம பேர் சொல்ல முடியும். நான் இந்த சமுதாயம் நான் சொல்றதுக்கு உங்க என்ன செய்யுது? யாருக்கும் எதுவும் கிடையாது. இன்னைக்கு அப்படி சொல்றதுக்கு விரும்பாத சட்டமன்ற உறுப்பினர்களை தான் நம்ம வச்சிருக்கோம், இங்க அரசியல்வாதிகளை தான் நம்ம வச்சிருக்கோம். அதெல்லாம் மாறணும், மாத்துங்க, நீங்க தான் மாத்தணும். வருங்காலம் நீங்க தான். இன்னைக்கு முன்ன இருந்தது எப்படின்னு தெரியல, இன்னைக்கு என் தலைவனை எல்லாம் விரும்புறாங்க. நான் பார்த்த இடத்துல இன்னைக்கு நான் இந்த பிள்ளைங்களை நான் பார்க்கும் போது நான் என்ன சின்ன வயசுல பார்த்த மாதிரிதான் இதேதான். ஒவ்வொரு இடத்துக்கு நான் போவேன், வியாபாரம் நான் பிள்ளைங்களை பார்க்கும்போது நான் அந்த இடத்துல எப்படி இருந்தேன்னு நான் என்ன யோசிச்சுதான் பார்ப்பேனே தவிர மத்தவங்க மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு போறது எங்க தலைவன் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. இப்பயும் அந்த பிள்ளைங்களை மட்டும்தான் நான் யோசிக்கிறேன், நாளைக்கு அவங்களுக்கு என்ன செய்ய முடியும் அது மட்டும்தான் என்னோட சிந்தனையா இருக்கு. உங்களுக்கும் அதை தான் சொல்றேன். நான் என் சமுதாயத்தை பார்த்து ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் நான் சொல்லிக்கிறது தான், உங்களை நம்பி நீங்க மட்டும் இல்ல, உங்க குடும்பம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சமுதாயமும் இருக்கு. ஒவ்வொருத்தவங்க பின்னாடியும் உங்க சமுதாயம் நீங்க தான் இருக்கீங்கிற மாதிரி யோசிங்க. இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சு நம்ம ஒண்ணும் செய்ய போறது இல்லை. தயவு செய்து ஒற்றுமையா இருங்க. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துல கண்டனம் தெரிவிச்சு நமக்கு என்ன கிடைச்சது சொல்லுங்க?
இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் வருது, உங்களோட ஒற்றுமை இதுல காட்டுங்க. உங்களுக்கு யாரு செய்வாங்கன்னு தோணுதோ இந்த இடத்துல நான் அவங்களுக்கு ஓட்டு போடுறேன். உங்களுக்கு யாரு செய்வாங்க நீங்க தீர்மானிங்க. எனக்கு இவங்க செய்வாங்க, எனக்கு இந்த அரசியல் கட்சி செய்யும், அதை தாண்டி எனக்கு தனிப்பட்ட நபர் செய்வாங்களா, அவங்கள சுயேட்சையா நிக்க வச்சு ஜெயிக்க வைங்க. உங்களோட ஆளுமையை காட்டுங்க, உங்களோட ஒற்றுமையை காட்டுங்க. இன்ன வரைக்கும் நீங்க அப்படி எந்த இடத்துல காட்டியிருக்கீங்க சொல்லுங்க. நம்ம யாருக்கிட்ட நம்ம போய் இன்னும் நீங்க என்ன எங்களோட கண்டனத்தை நீங்க இன்னும் சரி சாய்க்கலன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க. நீங்க எந்த இடத்துலயாவது ஒற்றுமையை காட்டியிருக்கீங்களா? ஒவ்வொரு இழப்புக்கு பின்னாடி தான் ஒவ்வொரு ஒற்றுமை வருது. அந்த ஒற்றுமை எப்பயும் நிலைக்கணும்னு தான் என்னோட கோரிக்கை. இன்னைக்கு ஒருத்தர் முருகன் இறந்துட்டாங்களா, இங்க 4 நாள் ஒற்றுமை இருக்கும், அந்த 5வது நாள் எங்க போவீங்க சொல்லுங்க. ஒவ்வொரு நாமரண்ண இடத்துல 10 நாள் இருந்தோம், 11வது நாள் அவ்வளவு கலவரம் நடந்துச்சு, அதுக்கு யாரெல்லாம் குரல் கொடுத்தீங்க சொல்லுங்க. இப்படி ஒவ்வொரு நாள் அந்த இழப்புக்கு மட்டும் நம்ம ஒற்றுமையை காட்டக்கூடாது. என்னைக்குமே நம்ம ஒற்றுமையா இருந்தாதான் நம்மளால நம்ம இழந்ததெல்லாம் மீட்க முடியும். நான் அதான் சொன்ன மாதிரி பொருளாதாரம் இருக்கு, எல்லா சூழ்நிலையிலையும் பாருங்களேன், நம்ம பின்தங்கி இருக்கோம்னு தான் சொல்லுவாங்க. ஏன் சொல்லணும்? இருக்கிறவங்க காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா நான் அந்த சமுதாயம் இல்லைன்னு ஒதுங்குவாங்க. ஏன் வெளியே சொல்றதுக்கு யோசிக்கிறாங்க? நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை. அதே மாதிரி அரசியல் அங்கீகாரமும் அப்படிதான். நமக்காண்டி பேசினா அடுத்த தடவை ஆட்சிக்கு வர முடியுமா, நம்ம அந்த பதவியில இருக்க முடியுமாங்கிற யோசனை. நீங்க அடுத்து நம்ம ஒற்றுமையா இருந்தாதான் சரி, 1000 கட்சி சொல்லட்டுமே, என் சமுதாயம் தான் என்னைய ஜெயிக்க வச்சுச்சுங்கிறது அப்பதான் யோசிப்பாங்க. நீங்க இப்ப இன்னமும் ஒற்றுமை இல்லாம இருந்தீங்கன்னா, நான் ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொல்றது இப்ப தெரியாதுங்க. நம்ம எல்லாரும் இழந்திருக்கோம். நான் என் தந்தையை இழந்திருக்கேன், இந்த சமுதாயம் ஒரு தலைவனை இழந்திருக்கு. இன்னைக்கு நான் எவ்வளவு வருத்தப்படணும், அதை தாண்டி பல மடங்கு சமுதாயம் தான் வருத்தப்படணும். உண்மையாவே நான் இத்தனை நாள் நான் அமைப்பு அப்பா அமைப்புல இருந்து வந்து ஒரு 7 மாசம் 8 மாசம் தான் அப்பா இதை நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். இந்த 7 மாசம் நான் பார்த்தது ஒன்னே ஒண்ணுதான். நான் என் இழப்பு வந்து ஒரு பொண்ணு ஒரு அப்பாவை இழந்த இழப்பு மட்டும்தான். ஆனா அதுக்கு தாண்டி நான் ஒவ்வொரு ஊர்லயும் பாக்குறது ஒரு சமுதாயமே ஒரு தலைவனை இழந்திருக்கு. குரல் கொடுக்க ஆள் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஒரு உண்மையா குரல் கொடுத்த ஆள் கிடையாது. இப்ப எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் அந்த ஒற்றுமை இல்லை நம்ம கிட்ட. எல்லா இடத்துலயும் தயவு செய்து ஒற்றுமையா பயணிங்க இளைஞர்கள். திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நீங்களாம் தான் வருங்காலம், ஃபியூச்சர்லாம் நீங்க மட்டும்தான். இன்னைக்கு நீங்க வழி தவறி பயணிச்சீங்கன்னா உங்க வருங்காலமே எல்லாமே வழி தவறி போயிடுவாங்க. அதுக்காண்டி தயவு செய்து இது பண்ணுங்க. என்னைக்கும் எல்லாரோட சூழ்நிலை பின்னாடியும் சத்தியமா தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு இருக்கும், என் தலைவனும் இருப்பான். என் தலைவன் எப்படி போனானோ அதே பாதையில தான் நான் போறேன். இன்னைக்கு வேற மாற்றமே இல்லை. நீங்க ஒற்றுமையா இருந்தா எந்த உயரத்துக்கும் போகலாம். நம்ம எதுலயும் பின்தங்கி இல்லை. தயவு செய்து ஒற்றுமையா இருங்க, எல்லாத்தையும் வென்றெடுப்போம். ஒவ்வொரு தடவையும் இந்த கண்டனம் இது வந்து வேண்டாம். இந்த சூழ்நிலை நம்ம திரும்ப திரும்ப தள்ளப்பட வேண்டாம். இதுக்கெல்லாம் மாற்றம் உங்களால மட்டும்தான் முடியும். நான் இன்னைக்கு எத்தனை அமைப்பு வந்தாலும் எத்தனை தலைமை வந்தாலும் மாற்றங்கிறது உங்களால மட்டும்தான் கொண்டு வர முடியும். அந்த மாற்றத்துக்காண்டி பாருங்க. அது மட்டும்தான் நான் சொல்லிப்பேன்.